வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாத் வக்கரதுண்டன் தன்னோ நந்தி புருஷாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவிசிய. ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவிசிய. ஓம் லங்கு பஞ்சபூத வசிவிசிய. ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கடக லக்னத்திற்கு குரு நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போறோம். ஓகேங்களா? பிரகஸ்பதியை பற்றி பேசும்போது நாம் அவருடைய அதிதேவதைகளை பற்றி கொஞ்சம் பேசணும். ஏன்னா குரு வழிபாடுங்கிறது ஒரு முரண்பாடாகவே இருக்கு. இப்போ ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். குரு தட்சிணா குரு பிரகஸ்பதியை பற்றி பேசும்போது ஓகேங்களா? குரு பிரகஸ்பதிங்கிறது பார்த்தோம்னா 3 தெய்வம், அதாவது நவ கிரகங்கள் அப்படிங்கிற 9 கிரகங்களுமே ஒன்பதாவது இன்னொரு பத்தாவது கிரகமாக மாந்தி பகவான் வருவார். ஓகேங்களா? இவங்க அனைத்துமே தெய்வங்களால் நியமிக்கப்பட்ட கிரகங்கள். நவகிரக பதவி கொடுத்து அங்கே உட்கார வச்சிருக்காங்க. அது யார் யாருனால? பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஓகேங்களா? இந்த பிரம்மா விஷ்ணு சிவனை நீங்க வந்து நவகிரகங்களுக்காக நீங்க எப்போ வேணாலும் பரிகாரம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜென்ரல் உங்களுக்கு அதிதேவதை தெரியல அப்படின்ட்டா ஓகேங்களா? இன்னொன்று குருவுக்கு வந்து பார்த்தோம்னா அதிதேவதைகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பிரம்மா. இந்திரனோட அதிதேவதை பிரம்மா. ஓகேங்களா? கும்பிடலாம், தப்பு கிடையாது. அப்புறம் சில பழைய காலத்து நாடிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா விஷ்ணு சர்வேஸ்வரனின் ரூபங்கள். சர்வேஸ்வரன் ரூபங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 64க்கு மேல இருக்கு. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 சக்தியினோட சொரூபம் தான் சர்வேஸ்வரன். சர்வேஸ்வரனோட ரூபங்கள் 64. நம்மளுக்கு தெரிஞ்சது 64, அதுக்கு மேலே கூட இருக்கலாம். சிவனை யாரால் ஆராய்ச்சி பண்ண முடியும்? முடியாது யாருனாலே. ஓகேங்களா? அதுல மெயினா நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி, அடுத்தது வந்து காலபைரவர், நடராஜர். இது நம்மளுக்கு நல்லா தெரியும், எல்லா சிவன் கோயிலும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வழிபாடுகள், இவங்களோட வழிபாடுகள் வச்சுட்டாலே பிரம்மாவு கோயில் கிடையாது, இந்திரன் கோயில் கிடையாது, விஷ்ணு போய் நீங்க வந்து விஷ்ணு அந்த பெருமாள் வழியில கும்பிடுறவங்களா இருந்தா சிவன் கோயில சிவனை ஆராதிக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களாக இருந்தால் ஆராதிக்கணும். அப்படி உங்க மனசுல கொஞ்சம் அதிகமா இருக்கு, இந்த காலத்துல எல்லாருமே போறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிறவங்களாக இருந்தால் நீங்க வந்து விஷ்ணுவையே குரு பிரீத்திக்கு நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பரபிரம்மமாக இருக்கிற சிவனோட ரூபங்களான தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது மிகப்பெரிய பலாபலங்களை தரும். ஓகேங்களா? இப்போ கடகலக்கணத்துக்கு குரு நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். குரு பார்த்தோம்னா கடகலக்கணத்துல அங்க உச்சமாகிறார். 6 9 புள்ளி பாக்கியாதிபதி அவர் வந்து அங்க உச்சமானது வந்து ஒரு அற்புதமான பலாபலங்கள் நடக்கிறதுக்கு கடகலக்கணத்துக்கு அதிக வாய்ப்பு. ஓகேங்களா? அதிக வாய்ப்பு. குரு அதாவது சந்திரனும் குரு சேர்றது நிறைய யோகங்களை தர வல்லவர்.
நிறைய யோகங்களை தர வல்லவர்கள். அதனால குரு வந்து கடகலக்கணத்தில் இருக்கிறது ஒரு அருமையான அற்புதமான ஒரு அமைப்பு தான். அடுத்தது ரெண்டாம் இடம் வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு நிற்கிறது கடகலக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகம். வாக்கு சாதுரியம் அதிகமாக இருக்கும், ஜோதிட ஞானம், ஜோதிட புகழ், பணம் சம்பாதிக்கிறது, தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படுறது, சகல பாக்கியங்கள் ஏற்படுறது, தந்தையார் வழியில் அனுகூலம் ஏற்படுறது, நற்பலன்கள் அதிகமாக ஏற்படுறது, இதெல்லாம் நன்மைகள் அதிகம் நடக்கு. இந்த இடத்துல குரு நிற்கும் போது நீங்கள் வந்து சூரியநாராயணன் கோயில் போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா சூரியநாராயணன் கோயிலில் சூரியனுக்கு நேர் எதிர்த்து மாற குரு பிரகஸ்பதி நிற்கிறார். ஓகேங்களா? அதனால நீங்க அங்க போயிட்டு நீங்க வழிபாடுகள் செய்யறது ஒரு அற்புதமான பலாபலன்கள் தரும். சிம்மத்துல சூரிய குரு நின்றவர்களுக்கு நான் சொல்றது. ஓகேங்களா? போகலாம். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாருமே போகலாம். அதில் மெயினாக நீங்கள் போயிட்டு வரலாம். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா நவகிரகங்களும் சூரியநாராயணன் கோயில் இருக்கு. நவகிரகங்களுக்கு எல்லா கிரகங்களுக்கும் நீங்கள் தோஷ பரிகாரங்கள் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் சூரியநாராயணன் கோயில். ஆடுதுறை பக்கத்தில் இருக்கிற சூரியநாராயணன் கோயில், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடத்துல குரு பிரகஸ்பதி நிற்கும் போது ஒரு அற்புதமான அமைப்பு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் அங்கே நின்று நேர் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தை பார்ப்பார். நன்மைகள் அதிகமாக நடக்கும், நற்பலன்கள் அதிகமாக ஏற்படும். இளைய சகோதரர் மூலமாக நன்மை, தைரியம், வீரியம், வெற்றி, எல்லா போட்டி பந்தயங்கள் எல்லாம் ஜெயிக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பை தரக்கூடிய வல்லவர் தான் மூன்றாம் இடத்துல கடக லக்னத்திற்கு குரு நிற்கிறது. நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நாலாம் இடத்துல நிற்கிறது குரு பிரகஸ்பதி நாலாம் இடத்துல நிற்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான். வீடு வாசல் சொத்து சுகம், மண் மனை, வண்டி வாகன யோகம் எல்லாத்தையும் தர வல்லவர். ஓகேங்களா? இது ஒன்று சொல்றேன் நான், பலன்கள், இந்த பலன்கள் எல்லாம் சொல்றது ஜென்ரல். அந்த திசாபுத்திகள் வரும்போது நன்மைகள் அதிகமாக நடக்கும், அதை மைண்ட்ல நீங்க வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்துல குரு நிற்கும் போது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். நன்மைகள் அதிகமாக நடக்கும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அந்த இடத்துல நிற்கும் போது உங்க ராசியை பார்ப்பார், உங்களுக்கு ஆயுள் தீர்க்காயுள் அமைப்பு ஏற்படும். அவருடைய பூர்வ ஸ்தானம் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், நன்மைகள் அதிகமாக நடக்கும், எல்லா வழியிலும் மேன்மை ஏற்படும். அஞ்சாம் இடத்துல குரு கடகலக்கணத்துக்கு நிற்கும் போது. அடுத்தது ஆறாம் இடம் சத்ருஸ்தானாதிபதி சத்ருஸ்தானத்தில் நிற்பது மிகப்பெரிய யோகம். கடன்கள் இல்லாத வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை தர வல்லவர் தான் ஆறாம் இடத்துல குரு நிற்கும் போது. ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கடகலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல குரு நிற்கும் போது நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெண்டு பலனையும் சேர்த்து தருவார். ஆறு குருவனோட பலனை தருவார், பாக்கியாதிபதியோட பலனையும் தருவார். கிரகங்கள் எப்பவுமே ரெண்டையும் சேர்த்து தான் கொடுக்கும். எந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானத்தினோட பலாபலன்களையும் சேர்த்து தான் தரும். அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு நிற்கும் போது, ஏழாம் இடத்துல குரு நிற்கும் போது அங்கே நீச்சமாயிடுறாரு. ஓகேங்களா? கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? அதுக்குண்டான குரு பிரீத்தி நான் சொன்ன கோயில் வழிபாடுகள் முதலே நான் சொல்லியிருக்கிறேன். குருவுக்கு எங்கே எப்படி எப்படி பரிகாரம் செய்யறது எப்படின்ட்டு குரு பிரகஸ்பதிக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம், சிவனுக்கும் பண்ணலாம், பிரம்மாவுக்கும் பண்ணலாம், விஷ்ணுவுக்கும் பண்ணலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல குரு நிற்கும் போது, அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது 6 ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் நின்றால் அற்புதமான பலன்களே அப்படிங்கிற அமைப்பில் அந்த இடத்துல நிற்கிற நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி 9ஆம் இடத்துக்குடையவனாக வர்றதுனால அந்த இடத்துல இருக்கும்போது தகப்பனாருக்கு அனுகூலமற்ற பலன்கள் நடக்கிறது, தகப்பனார் வழியில கெடுபலன்கள் நடக்குது, இதெல்லாம் நடக்கும். அதையும் நாம் பார்த்துக்கணும். பாக்கியங்களெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் தடையாகும். ஓகேங்களா? சத்துருக்கள் எதிரிகளெல்லாம் ஜெயிச்சிடலாம், ஆனா பாக்கியங்கள் கிடைக்கிறது அங்கே தடை தாமதங்கள் ஏற்படும். அதனால நீங்க குரு பிரீத்தி நீங்க கட்டாயம் பண்ணிக்கணும். 8ஆம் இடத்துல குரு நிற்கும் போது. அடுத்து 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் குரு நிற்கும் போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கிற வாய்ப்புகள் அதிகம். தீர்க்காயுள் அமைப்பு தருவார், சகல ஞானத்தையும் தருவார். கோயில் குளங்கள், கோயில் யாத்திரைகள் நிறைய போய் பார்ப்பீங்க, நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவான சிந்தனைகள் கொடுக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் லக்னத்தை பார்க்கறதுனால ஓகேங்களா, உங்களுக்கு ஆயுள் தீர்க்காயுள் அமைப்பு தந்துருவாரு, நன்மைகள் அதிகமாக நடக்கும். குரு பார்த்தா சகல தோஷங்களும் விலத்தி அவர் லக்னத்தையே பார்ப்பார் அங்கிருந்து. அதனால நன்மைகள் அதிகமாக நடக்கும். 10ஆம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் குரு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது நட்போட வீடு, நண்பனோட வீடாக இருந்தாலும் கூட 10ஆம் இடத்துல குரு வரும்போது அந்த 6 குடையனோட வேலையை செய்வார். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். தொழிலில் வந்து நம்மளுக்கு வந்து கடன் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, சத்துருக்கள் அதிகமாகிறது, இதெல்லாம் வந்துடும். அதனால குரு பிரீத்தி பண்றது ரொம்ப விசேஷம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது வந்து பிரகஸ்பதி வழிபாடு வச்சுக்கலாம், அல்லது விஷ்ணு பிரம்மா விஷ்ணுவோட வழிபாடு, சிவனோட வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். முருகப்பெருமான் வழிபாடு வச்சுக்கிறது மிக அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருவாக இருக்கிற முருகன், திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். குரு பிரகஸ்பதி அங்கே நிற்கும் போது மேசராசியிலையோ அல்லது வந்து விருச்சிக ராசியிலோ நிற்கும் போது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா முருகப்பெருமான். அதை மைண்டில் வச்சுக்கணும். குரு திருச்செந்தூர் முருகன் கெட்டியா பிடிங்க, நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அவர் குருவா இருந்து எல்லாத்தையும் பிரம்மாவுக்கே ஞானத்தை போதிச்ச குரு யார்? முருகப்பெருமான். புரியுதா? அதனால நீங்க 100% முருகனை குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்க பண்ணலாம். பிரம்மாவையே சிறையில விட்டு பூட்டினார்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்ல? ஓகேங்களா? அதனால நீங்க வந்து முருகனை குருவாக எடுத்துட்டு கூட நீங்க பண்ணலாம். இதை சொன்னாலே அதுக்கு ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிடும். ஓகேங்களா? குரு வழிபாட்டுல அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? தட்சிணாமூர்த்தி கும்பிடக்கூடாதுன்ட்டு. ஓகேங்களா? அதனால நான் சொல்றேன். ஓகேவா? முருகனை கூட குருவா நீங்க ஏற்றுக்கலாம். அங்க பிரம்மாவே சரண்டர், பிரம்மாவே முருகன் கிட்ட சரண்டர். ஓகேங்களா? பிரம்மாவே முருகன் இடத்துல சரண்டர். ஓகேங்களா? அப்பேற்பட்ட ஞானம், அப்பேற்பட்ட அறிவு முருகனுக்கு. ஓகேங்களா? ஏன்னா என் பெருமை என் அப்பன் முருகன் அல்லவா, வேற யாரா சொல்ல முடியுமா? அதனால அவரை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். குரு தட்சிணாமூர்த்தி பரிகாரம் சிறந்தது. அதை விட திருச்செந்தூர் முருகன் குருவாக இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு மிக மிக சிறந்தது, மிக மிக சிறந்தது. முருகன் வழிபாட்டை வச்சுக்கலாம், கட்டாயம் வைக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு நிற்கும் போது, லாபஸ்தானத்தில் குரு வரும்போது மிக அற்புதமான பலாபலன்கள் இருக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் வந்து நிற்கும் போது ஒரு மறைவு ஸ்தானத்தில் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் நின்றால் ஒரு அற்புதமான பலாபலன்கள் அப்படிங்கிற அமைப்பில் அந்த இடத்துல குரு வரும்போது நல்ல முன்னேற்றங்கள் அதிகமாக ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் அதிகமாக ஏற்படும். கடவுளை நோக்கிய பயணத்தில் அதிகம் ஏற்படும், கடவுளோட தரிசனம் கூட கிடைக்கும். ஓகேங்களா? குரு 12ஆம் இடத்துல நின்னா ஓகேங்களா, ஒரு நல்லதுதான். ஓகேங்களா? மோட்சத்தை சிவன் தெய்வ தரிசனம்லாம் கிடைச்சிடும் சில ராசிகளுக்கெல்லாம். ஓகேங்களா? அதனால 12ஆம் இடத்துல குரு 6 குறைவனாக இருந்து அவர் அங்கே வந்து நிற்கும் போது அதிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. குரு பிரீத்தி பண்ணிக்கோங்க. பிரகஸ்பதியோட வழிபாடுகள் வச்சுக்கோங்க, முருகனோட வழிபாடு வச்சுக்கோங்க, சிவனோட வழிபாடு வச்சுக்கோங்க, விஷ்ணுவோட வழிபாடு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை குரு பிரீத்திக்காக நீங்க எதை வேணாலும் தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? பிரகஸ்பதிக்காக பிரகஸ்பதியோட அனுகிரகம் கிடைக்கணும்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கலாம், நடராஜர் வழிபாடு வச்சுக்கலாம், காலபைரவர் வழிபாடு வச்சுக்கலாம், சிவன் வழிபாட்டை வச்சுக்கலாம், விஷ்ணு வழிபாட்டை வச்சுக்கலாம், பிரம்மா வழிபாட்டை வச்சுக்கலாம், இந்திரன் வழிபாட்டை வச்சுக்கலாம். 7 தெய்வங்களும் சொல்லிட்டேன். நீங்க எப்படி பிரியமோ அதை பண்ணுங்க. இதுல பெஸ்ட்டுன்னு என்ன கேட்டால் முருகப்பெருமான் வழிபாடு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும், அதனால. சரிங்களா? ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஓகேங்களா பார்த்து முடிச்சதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.